இந்த கேம்ப் இருக்கிறது எங்களுக்கே தெரியாது. இப்போ ஒரு செய்தி அண்மையில் கேட்ட செய்திக்கு பிறகுதான் எங்களுக்கு இப்போ ஒரு கேம்ப் ஒன்று இருக்குன்றதே தெரியும். மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு கண் வச்சு நிற்கிறதுக்கு. டெக்னாலஜியா அதில் என்னடா சிங்கத்தாலேயே போட்டு கிடாக்கு.
கழிப்பறையில் புகைத்தல், வெற்றிலை சாப்பிடுதல் கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது.
தானே போட்டிருக்கிறேன் பப்ளிக்கானி. நீங்க நாற்பத்தி ரெண்டு சொல்றேன்.
இப்போ போகலாம் கூட என்ன கிடக்கோரியா அவையோட சேர்ந்து போவோம்பா. அவையோட சேர்ந்து போனால் நல்லா இருக்கு.
என்ன வரி பிடிச்சிருக்கானே ஏசியோட சொர்க்கம்.
எவ்வளோ காலம் கிடக்கு இந்த கேம்பு? இந்த பண்டத்தரிப்பு இருந்த கேம்பு வந்து எவ்வளோ காலம் கிடந்தது? இன்ஜின் ஓப்பன் பண்ணிக்காங்க.
நாங்கள் இடம்பெயர்ந்து போவோம் என்ன என்ன ஞாபகம் இல்லை தம்பி.
ஆ, உங்களுக்கு தெரியாத தெரியா இப்போ வந்தாண்டு?
எங்களுக்கு ஞாபகம் இல்லை.
ஆ, இங்கே இந்த கேம்ப் இருந்தால் உங்களுக்கு முதல்ல தெரியுமோ?
முதல்ல இருந்தாண்டு ஞாபகம் இல்லை. அதுக்கு நாங்கள் வயது போன நாங்கள்
ஆ ஆ ரைட். இப்போ இந்த கேம்ப் போனது சந்தோஷமா உங்களுக்கு? பாதுகாப்போ இல்லாட்டி
அது காம்பண்டா என்ன பிரச்சனைண்டா என்ன?
போனது சந்தோஷம் தானே?
ஆமாம்.
ம் சரி, நன்றி ஐயா. எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், பண்டத்தரிப்பில் வந்து ஒரு இராணுவ முகாம் இருந்தது. அதை வந்து இராணுவ முகாம் வந்து இந்த இடத்த வந்து விடுதலை பண்ணியிருக்கணும். அதாவது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு விட்டுருக்கணும். அதை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போய். இந்த கேம்புக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காய தோட்டங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், வெங்காய தோட்டம் தான். இங்கால இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் எல்லாம் வச்சு வடிவா எல்லாம் பராமரிச்சிருக்கணும். இந்த மரத்தை பாருங்களேன், வடிவாக இருக்குன்னு சொல்லி நீட்டுக்கு வடிவுக்கு வைக்கப்பட்ட மரங்கள்லாம் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசல் இருக்குது. வாசல் வந்து பூட்டி கிடக்கு. இப்போ பிரதேச சபைக்காரர் வரப்போயினோம். அவர் தவிசாளர்கிட்ட தான் இந்த துறப்பு இருக்கான். அவர் வந்து எங்களை உள்ள கூடின காட்டுவார். போய் பார்ப்போம். முப்பது வருஷத்துக்கு மேலாக இந்த ஒரு காணியை வந்து இராணுவம் வந்து தங்களை வசம் வச்சிருந்ததை இப்போ வந்து பிரதேச செயலகம் கட்டுப்பாடுகளை போயிருக்கு. அவையில் வரினம் நாங்கள் கேட்கலாம்.
இன்னும் எத்தனை முகாமை கொடுக்க போக சொல்லுங்க.
இல்ல திறப்பு கொண்டு வரீங்க, திறப்பு திறப்பு கொண்டு வரீங்க.
புதுக்குளத்துல பார்த்த நீங்க தானே முப்பத்தொரு பிறப்பு காணியாகும் என்ன? முப்பத்தொன்னு தானே டிஎஸ் போட்டிருக்கிறேன்.
இருக்கணும் பிரதேச செயலக ஆக்கள் வந்து இருக்கணும் பாருங்க. இது வந்து மதிலில் பிள்ளை எல்லாம் வெட்டி போட்டு சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஏன்னு சொன்னால் போகிற ஆக்களை பார்க்கறதுக்காக. இது பலகை. இந்த பலகையை வந்து கீழே இறக்கினா போகிற ஆக்களை எல்லாருமே பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது கண் வச்சு நிற்கிறதுக்கு. டெக்னாலஜியா. இந்த நிலம் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கு சொந்தமானது. வெளியொத்திரம் போயிடாதானே எங்களை தவிர.
இப்ப இவன் நிக்கிறனே தான் நாங்களும் உள்ள நிக்கலாம். பேருந்து போயில தானே.
ம் இதுக்கெல்லாம் போகலாம் கூட என்ன கிடக்கோரியா அவையோட சேர்ந்து போவோம்பா. அவையோட சேர்ந்து போனால் நல்லா இருக்கு.
என்ன கறி பிடிச்சிருக்கானே ஏசியோட சொர்க்கம்.
என்ன காட்டுங்க பாப்போம். இங்கே இருந்தாங்களோ இல்லையேண்ணே. இது ஏதோ குப்பை, ஏதோ ஒரு குப்பை.
அந்த மாதிரி அப்படி வந்திருக்கு. பிளான் உங்க பிளானை கொண்டு வந்தீங்கன்னா தான் சரி.
இல்லை, பிளானை பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி.
நாங்களே இப்போ இந்த இராணுவ முகாமுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த முன்னுக்கு இந்த ஃப்ரண்ட் போகிறார். இது வந்து என்ன சொல்ல தெரியலை. இங்கே பாருங்க, இது வந்து குளிக்கிற அறை. பார்த்தீங்களா, குளிக்கிற அறை அவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது தொட்டி ஏன்னா
தமிழ் லாங்குவேஜ்ல நம்ம ஸ்டிக்கர் அடிச்சிருக்கிறாங்க.
எங்க?
இல்ல
ஓ என்ன மயில வந்து இல்லை சிங்களத்தான அழுதி இல்லாமல் வச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லிதான் தெரியல. ம் இப்படி வரும் புரியுறா அப்புறம் பாருங்க எப்படி இருக்கு இருக்குன்னு பாருங்க. அவன் இந்த இடங்கள் எல்லாமே கிடக்கு. நிறைய இடங்களை வந்து உடைச்சும் வச்சிருக்கணும். அதில் வந்து என்னெல்லாம் வச்சிருக்கிறாங்க. என்னடா அது அம்மிக்கல் மேய கிடக்கு.
கத்தால சிஸ்டம் சிஸ்டம் ம்
என்னது பிஸ்டாங்கோ மீன் தொட்டியா பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே முக்கால்வாசி கட்டிடங்களை உடைச்சும் வச்சிருக்கிறாங்க, உடைச்சி போட்டாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுல ஒரு கேம்ப் ஒன்று இருந்திருக்கு. இப்போ வந்து எல்லாம் கலட்டி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெயின் தண்டவாள கேடர்னு கிடக்கு. இப்போ எல்லா பில்டிங்கையும் வந்து உடைச்சி போட்டாங்க. ஒன்றும் வந்து இல்லை, எல்லாம் தரமட்டம் ஆக்கி போட்டாங்க. இங்கே இதில் ஏதோ கொளுத்திருக்கிறாங்க. எல்லாம் பிளாஸ்டிக் சாமான் என்ன
இல்ல இல்ல இது இரும்பு சாமான்
ம்
கதவுகள் அப்படி அப்படி
எல்லாம் வச்சுருக்குறாங்க.
அதுலேயுமே கொளுத்திருக்காங்க.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் ஏதோ கிண்டி எடுத்துக்கிறாங்க, என்ன கிடந்து தெரியானே.
இதில் தூண் கட்ட
இது எதுலேயும் கொளுத்திருக்கிறாங்க இன்னும்.
விளக்கு மாலெல்லாம் போட்டு கொளுத்தி விட
ம் விட்டு சாமானும் போட்டு வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் கொளுத்தி உடைச்சும் போட்டு போயிருக்கிறாங்க.
அடையாளமே இருந்துடக்கூடாது.
அதுதான் கேம்ப் இருந்ததுக்கான அடையாளமே இருந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லி கூட எல்லாம் செஞ்சுட்டாங்க.
ஒன்றே ஒன்று மட்டும் தான் தப்பி இருக்கு.
என்ன அது
பவர் பவர் இல்லை
இந்த இதுதான் தளம் வேணே.
இல்லை பவர் பாக்ஸ் மட்டும் தான் தப்பி இருக்கு.
இங்கே பாருங்க, பெரிய பில்டிங் ஒன்று இருந்திருக்கு இதில்.
கூலிங் சீட் அடிச்சு வச்சிருக்காங்க.
ம் நாயெல்லாம் கூட எல்லா இடத்துல என்னென்ன தெரியா கொடுக்க முட்டி சட்டி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க, பிளாஸ்டிக் கவர்கள்.
விளக்குமாறு விளக்குமாறு எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம் இங்கே வந்து கரண்ட் பாக்ஸ் இருக்குது.
அது மட்டும் தான் தப்பிக்கிறாங்க.
ம் இது வந்து குளிக்கிற அறையாக்குங்க, பாத்ரூம்.
ம் பாத்ரூம்
பெரிய தொட்டி ஒன்று காட்டி வச்சுக்கிறாங்க, சிறப்பாக இருக்குது. அதுக்கும் தண்ணி நிற்கிது தானே,
ஒரு கதிர் ஒன்று இருக்கு ஜாக்கி.
இருந்து குளிக்கலாம் அவங்க. அது மோட்டரை போட்டுட்டு அப்படி இருக்க வேண்டியதா.
நான் தூக்கிட்டு போக போகிறேன். இல்லை
இரும்புக்காரனை கொடுத்துடுறோம். இரும்புக்காரங்களுக்கு வேற நீ இதுக்கு வந்தாங்கடா எல்லாம் கொண்டு போவாங்க.
இந்த உடைச்சிருக்காங்க இரும்பெல்லாம் கிடக்கு.
ம் இது வந்து பாத்ரூம் நான் வேணும்.
இரும்பு மேலே வச்சிருக்காங்க.
ம் அதான் பாத்ரூம் கொமட்டெல்லாம் எடுத்து போட்டாங்களே.
தூணெல்லாம் எடுத்துட்டாங்க ஜாக்கி.
இங்கே இது கிடாக்கு, இங்கே
என்ன போட்டிருக்கு வாசி பாப்போம் இருக்கா.
தண்ணி ஊற்றவும் சிங்கத்தலையே கிடாக்கு, அதான் போட்டிருப்பாங்க. அதில் என்னடா சிங்கத்தலையே போட்டு கிடாக்கு?
கழிப்பறையில் புகைத்தல் வெற்றிலை சாப்பிடுதல் கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஆலோசனை மூத்த கொத்தவணி.
மூத்த தோணி பாருங்க. இது வந்து அலுமினியம். என்னடா இது?
அலுமினியமில் கூலிங் சீட் தகரம்.
குளிர் தரமா? அது கூலிங் சீட் தகரமாக அடிச்சு ஒரு பில்டிங் ஒன்று இருந்திருக்கு.
ம்
இப்போ வந்து உடைச்சிட்டாங்க எல்லாத்தையும். பாருங்க எப்படி இருக்குண்டு.
வாட்டர் ப்ரூஃப் மாதிரி
ம் எல்லாம் காரம் என்ன நல்லா இதெல்லாம் செஞ்சு வச்சு எல்லாம் உடைச்செறிஞ்சு விட்டாங்க.
எல்லாம் ஃபுல்லாக ஸ்க்ரீன்லாம் கிடக்கு.
எப்படி இருக்குது பாருங்க.
ஆத்
இப்போ நான் வந்து இந்த பண்டத்தரிப்பு கேம்புக்குள்ளே நிற்கிறேன். ஒருத்தருமே இல்லை. சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டிங் இல்லாமல் உடைச்சி போட்டாங்க. வெறும் தளம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலேயா இந்த இடத்த வந்து இராணுவம் வந்து தங்க வச வச்சிருக்கிறாங்க. இந்த கேம்ப் இருக்கிறது எங்களுக்கே தெரியாது. இப்போ ஒரு செய்தி அண்மையில் கேட்ட செய்திக்கு பிறகுதான் எங்களுக்கு இப்போ ஒரு கேம்ப் ஒன்று இருக்குன்றதே தெரியும். நிறைய பேரை விசாரிச்சதுக்கு பிறகுதான் இங்கே நாங்கள் வந்து நாங்கள் இங்கே வந்து பார்த்த பிறகு ஒரு கேம்ப் இருக்குது. விவசாய நிலங்களாக தான் பயன்பாட்டுக்குள்ளே இருந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு இடம் மாத்திரம் ஒரு இராணுவ முகாமாக செயல்பட்டு கொண்டு வந்திருக்கு. இப்போ வந்து இல்லை.
இந்த ஒரு காணியோட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி நாலு பரப்பு. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அந்த பரப்பு கணக்கெல்லாம் தெரியும். ஸோ உங்களோட இடங்கள்ல எப்படி எல்லாம் அந்த பரப்பு கணக்கு ஏக்கர் கணக்கு இருக்குன்னு சொல்லி தெரியல எனக்கு. ஸோ நாற்பத்தி நாலு பரப்புல இந்த ஒரு இராணுவ முகாம் வந்து இருந்திருக்குண்டா யோசிச்சு பாருங்க. இப்போ ஒருத்தரும் இல்லை. ஆனால் இந்த இடங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்க மரங்கள் நட்டு நல்லா சிறப்பாக செஞ்சிருக்கணும். ஆனால் இந்த இடங்கள் இருந்த கட்டிடங்கள் மாத்திரமே இல்லை, எல்லாம் வந்து உடைஞ்சி தரமாட்டமாயிட்டு. அதை நினைக்கும் போது கவலையாக இருந்தாலும் இந்த இடம் வந்து இப்போ பிரதேச செயலகத்துக்குள்ள போயிருக்குது. அவங்க வந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு நிறுவனம் வரப்போகிறதா பேசிக்கொள்கிறாங்க. அவங்க வந்து வெளியே நிற்கிறாங்க. அங்கே வந்ததுக்கு பிறகுதான் தெரியும் இங்கே என்ன வரப்போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் பாருங்க, பனை மரத்தை வச்சு ஏதோ ஒரு அழகு சாதனம் பண்ணியிருக்கணும். இங்கே எல்லாம் கழட்டி போட்டாங்க. நான் ஏதோ கூடார மாதிரி கட்டி கட்டி வச்சுருக்காங்களே. என்னடா
டெக்னாலஜியா
ஃபேனோடா எதையும் கொண்டு வர மாட்டாங்க. ஃபேனோ வாட்டர் பம்புக்கு எதுவும் போகிறதாகுமே.
வெயிட் கூட போல இருக்காதான் கொண்டு வந்துட்டாங்க.
இங்கே ஒரு அழகான அரச மரம் நிற்கிது. இது கீழே ஒரு புத்தர் சிலை இருந்திருக்கலாம், அதையும் தூக்கிட்டு போட்டாங்க. நல்லது தானே. என்ன
நானே போட்டிருக்கிறேன் பப்ளிக்காரு. நீங்க நாற்பத்தி ரெண்டு சொல்றேன்.
நான் நினைக்கிறேன் இது ரூம்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க, எல்லாம் அடைச்சிட்டாங்க. இப்போ
பண்ட திரும்ப காம்ப கேம்ப் எடுத்தவங்களா இங்க வந்தாங்க.
இங்க இப்பவே
நாங்க எடுத்தா விடுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? வீட்டு தேவைகளுக்கு. அக்கா விடுங்கக்கா. போட்டு எடுப்பீங்கன்னா
நத்தாருக்கு அடுத்த நாள் ஏத்த வாங்கினவங்க சாமான் நத்தாருக்கு விடுவோம்னு சொன்னவங்க.
அடுத்த நாள்
எனக்கு சொன்னவங்க நத்தாருக்கு நாங்கள் நத்தார் வருஷத்துக்கு விட்டுருவோம் உங்களுக்கு.
என்ன வட்டாரம் வந்து துறப்ப வச்சிருந்தா காணாது. இதுல வந்து பார்த்து அதுக்கு கலைக்கணுமப்பா எல்லாத்தையும்.
ஆக்கவங்க கட்டுறது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கட்டி விடுறது.
அங்காளி அதுக்காக செப்பரேட் பண்ணி அப்ப இந்த உலகம் என்ன நடந்திருக்கு, அதுக்கு முதல் வேற ஒரு தேவைக்கு பாவிச்சிருக்கா, என்ன நடப்புன்றதை நீ இருக்குது. நல்ல விஷயம். அதுல
வச்சிருப்பாங்க. பிரதேசக்காரரெல்லாம் உள்ள வந்துட்டோம். உள்ள வந்து இதில் என்ன செய்யலாம்னு சொல்லலாம் யோசிக்கணும். அவையோடு சேர்ந்து நாங்களும் தீரம். அப்போ வேணே
செய்யலாம்.
இங்கே போட்டுக்கிறாக்கா
நோ திரும்பி வச்சுட்டா அஞ்சு லட்சம் அதை எடுக்கிறது என்ன நீட்டை வீட்டை கண்டோம். கிணறோ எல்லாரும் குழாய் கிணறோ இல்லையே, அதோட குளிக்கிறது கிடையாது. தண்ணி இங்கே என்ன இருக்கு?
கம்பி கட்டி போட்டு வேலியை போட்டு ரோடு ரோடு கொடுத்தா கற்களையோ அடிச்சு முடிச்சிடுவோம். முதல் முதல் கட்டு ஒரு
இல்ல, ஒரு
எங்களுக்கு வேலை திட்டத்தில் கட்டியே தான் ஆகணும். இப்ப ரெண்டு வேலை திட்டத்தை நாங்கள் அநியாயமாக செய்து அந்த அஞ்சு லட்சம் ரூபா செய்யலாம்.
ஏரியா ஏரியா நேரத்தை போட்டாலும் அப்படி.
அஞ்சு லட்சம் ரூபா பத்தும் வரையும் கட்டி போட்டு ஓ மிச்சத்தை அடுத்த அது போட்டு விடுங்க.
போலாமா?
அதுக்கு ஐயாயிரம் ரூபாய்.
அடிக்க ஐயாயிரம் என்ன பத்து அடிக்கு ஐம்பதாயிரம் நூறு அடி ரெண்டு லட்சம்
ஆ நூறு அடி அப்படிதானா?
நல்ல விஷயம். சும்மா ரெண்டு கூலியை போட்டு ரெண்டு வேலையை செய்து நிக்காம ஒரே வேலையை அடிச்சு முடிச்சு விடுங்க.
அஞ்சூறு ரூபாய்
எழுதி
ஐயாயிரம் ரூபாய் நடக்குது.
இதுதான் இதுக்குள்ள இருக்கிற கதை. மற்ற எல்லாம் இதாக ஒரு அடி.
ஒரு அடி ஒரு அடிக்கு சார் வெட்டி கட்டுறதுக்கு படிக்காக்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுக்கிறாங்க ஒரு அடிக்கு. சாமான் எல்லாம் இருக்கு. எங்களை ஆக்களும் அப்படித்தான் இருக்கு. இந்த நூறு ஆறாயிரம் ரூபாய்.
ராணுவ முகாம்களை பற்றி நாங்கள் நான் தெரிஞ்சு விட்டுட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்க, அதே நேரத்தில் ஷேரும் பண்ணுங்க. அதே மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் மறக்காம டிலக்ஷன் ஆஃபீஷியல் சேனலை Subscribe பண்ணுங்க. அப்போ தான் இப்படியான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye guys.